அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான சமையல் குறிப்புகள், வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். video வை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இதில் வந்து மட்டன் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு நம்ம உடனே சமைக்க முடியாது. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருப்போம். ஐஸ் போடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சீ ஃபுட்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து உடனே சமைக்கணும் அப்படின்னா அந்த சில்னஸ் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஹாட் பாக்ஸில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துட்டு இந்த மட்டனை வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சில்னஸ் போயிருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வடைலாம் போடுறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக போடலாம். பிகினர்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து நம்ம கையில் வந்து அந்த ஹோல்ஸ் போட்டு போடுறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதே மாதிரி கையில் என்ன தெரிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போடுறதுக்கு வந்து தயங்குவோம் பிகினர்ஸாக இருக்கும்போது. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துகிட்டு பின்னாடி தண்ணியோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடை மாவை வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதுக்கு பதிலாக நீங்கள் கொட்டாங்குச்சியில் கூட போடலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். ஏதாவது ஒரு மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சிரமமே இல்லாமல் அந்த கரண்டி அப்படியே நம்ம பின்னாடி வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் பிடிச்சிட்டு இருந்தோம்னா அது வடை தானாகவே எண்ணெயில் வந்து விழுந்துடும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தடு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா நடுவில் அழகாக அந்த ஹோல்ஸ் வந்திருக்கு. வடை நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த video க்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வேணுன்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான்வெஜ் ஐட்டம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரியான குழம்பு வெரைட்டிஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் கடைசியாக மிளகு, சீரகம், சோம்பு இது மூணையுமே சம அளவில் எடுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் சிக்கன் மட்டன் மாதிரி செய்கிறீங்களோ கடைசியாக இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு சிம்பிளான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு டக்குன்னு செய்கிற மாதிரியான மஷ்ரூம் தொக்கு.
எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு வந்து கிரேவி நல்லா அந்த தொக்கு வந்து நல்லா நிறையா கிடைக்கிற மாதிரி இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் நான் வந்து சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா அந்த எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்களா, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த தொக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ண மஷ்ரூம் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மஷ்ரூம் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நமக்கு வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பரான மஷ்ரூம் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மஷ்ரூம் தொக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து டேட்ஸ் வாங்குகிறோம், இல்லைன்னு சாக்லேட்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா ஜிப்லாக் கவரில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ஸ்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக கவரில் சுற்றி வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் சுற்றி வைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து நிறையவே இருக்குது. நான் ரொம்ப நாளைக்கு வந்து காய்கறிகள் வந்து கெடாமல் இருக்கும்.
கேரட் இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் வெண்டைக்காய், பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறி கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாட வாடி போகாமல் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற பொருளை நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஆர்கனைசராக மாற்றிக்கலாம். நீங்கள் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த கவர்ஸ் எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ட்ராவலிங் டைமில் இந்த பேஸ்ட், ப்ரஷ் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வாடி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சமாக அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நம்ம பெரிய பாக்ஸாக இருந்தால் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே டிஷ்யூ வச்சுட்டு மேலேயும் டிஷ்யூ வச்சுட்டு அந்த மாதிரி நீட் நீட்டாக அப்படியே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த பாக்ஸில் கீழே ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நியூஸ் பேப்பர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பர் வச்சுட்டு அது மேலே நம்ம அந்த முருங்கைக்காயெலாம் சேர்த்துட்டு மேலேயுமே ஒரு பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், காஞ்சியும் போகாது. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு துணியில் கூட சுற்றி வைக்கலாம். அந்த முருங்கைக்காவை ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணுறோம் இல்லையா, அப்படியே நீங்கள் துணியில் இல்லைனா பேப்பரில் கூட சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரெண்டு மெத்தட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ட்ரேலெல்லாம் நம்ம பொருள் வைக்கும்போது கீழே ஏதாவது சிந்திருச்சு அப்படின்னா நம்ம அடிக்கடி துடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்டபனாக சில நேரத்தில் வந்து இந்த எசன்ஸ் ஏதாவது கொட்டிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை வந்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கவர் வந்து இந்த மாதிரி அந்த கரெக்டான ஷேப்புக்கு வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பொருள்லாம் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொட்டுனாலுமே அந்த கவரில் தான் கொட்டும். நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம் க்ளீனாக. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரே மாட்டினதுக்கு அப்புறமா போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ட்ரேலாம் மாட்டுறதுக்கு முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா கூட நல்லா ஃபிட்டாக கரெக்டாக இருந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரேஸ்லையுமே போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.